Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
உலகின் போட்டித் தன்மை கூடிய நாடுகளின் வரிசையில் சுவிஸ் முன்னணி. உலகில் போட்டித்தன்மை கூடிய நாடுகளின் வரிசையில் சுவிட்சர்லாந்து முன்னிலை வகிக்கின்றது. உலகின் போட்டித்தன்மை சிறந்த முறையில் காணப்படும் நாடுகளின் தரவரிசையில் சுவிட்சர்லாந்து இரண்டாம் இடத்தை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. லவசானை மையமாக கொண்ட ஐ டி எம் வியாபார கல்லூரியின் தரவரிசையின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. உலகின் வியாபார போட்டித்தன்மை சிறந்த முறையில் காணப்படும் நாடாக சிங்கப்பூர் முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான போட்டித்தன்மை தரவரிசை மதிப்பீடு சுமார் அறுபத்தேழு நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நூற்று அறுபத்தி நான்கு விடயங்களின் அடிப்படையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களின் செயற்திறன், உட்கட்டுமான வசதிகள், அரசாங்கத்தின் செயல்பாடு போன்ற காரணிகளின் அடிப்படையில் இந்த தரவரிசை மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. ஐ டி எம் வியாபார கல்லூரி இந்த தரவரிசை குறித்த ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளது. சுவிஸ் அரசாங்கம் விவசாய மானியங்களை குறைக்க தீர்மானம். சுவிட்சர்லாந்து அரசாங்கம் விவசாய மானிய தொகைகளை குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு வரையில் பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் நிதியை அரசாங்கம் ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த தொகையானது தற்பொழுது ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகையிலும் இருநூற்று முப்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு தொகையிலும் இரண்டு புள்ளி ஐந்து வீத நிதி குறைப்பினை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஜெனீவா விமான நிலையத்தில் அதிகரிக்கும் பயணிகள் எண்ணிக்கை. இந்த கோடை காலத்தில் ஜெனீவா விமான நிலைய பயணிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பயணிகள் எண்ணிக்கை கோவிட் பெருந்தொற்று நோய்க்கு முந்தைய நிலைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கிறது. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சுமார் மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் பயணிகள் விமான நிலையத்தின் வழியாக பயணம் செய்வார்கள் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் பயணிகள் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் கோவிட் பெருந்தொற்றுக்கு முந்தைய புள்ளி விவரங்களை விட முறையே ஒன்று புள்ளி ஆறு வீதம் மற்றும் ஒன்று புள்ளி எட்டு வீதம் குறைவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கோடை காலத்தில் ஜெனீவா விமான நிலையத்திலிருந்து மொத்தம் நூற்று இருபத்தி நான்கு இடங்களுக்கு நாற்பத்தைந்து விமான நிறுவனங்கள் சேவையில் ஈடுபடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிக எண்ணிக்கையிலான விமானங்கள் ஈசிஜெட் மற்றும் சுவிஸ் நிறுவனங்களால் இயக்கப்படுகின்றது. பயணிகள் எண்ணிக்கை அதிகரிப்பிற்கு ஏற்ற வகையில் விமான நிலைய பணியாளர் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூரா கண்டோனில் உருவாகும் புதிய மாவட்டம். சுவிட்சர்லாந்தின் ஜூரா கண்டோனில் புதிய மாவட்டம் ஒன்று உருவாக்கப்படுவதற்கு நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இது தொடர்பான பிரேரணை ஜூரா நாடாளுமன்றில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்டது. ஜூரா கண்டோனில் மூன்று மாவட்டங்கள் காணப்படுவதுடன் நான்காவதாக மோடியர் என்ற மாவட்டம் உருவாக்கப்படவுள்ளது. புதிய மாவட்டம் உருவாக்கும் திட்டத்திற்கு ஜூரா கண்டோன் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை ஐம்பத்தி ஏழு மேலதிக வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த புதிய மாவட்டத்திலிருந்தும் சட்ட மன்ற உறுப்பினர்கள் அடுத்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூரா கண்டோனில் ஏற்கனவே டெல்ஸ்பர்க், பிரின்ட்ரூத் மற்றும் பிரான்சஸ் மொண்டாக்னஸ் ஆகிய மாவட்டங்கள் காணப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மவுட்டியர் மாவட்டத்தில் காணப்படும் ஒரே நகராட்சியாக மவுட்டியர் காணப்படுகின்றது. இந்த நகரம் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் திகதி பேர்ன் கண்டோனிலிருந்து ஜூரா கண்டோனுக்கு மாற்றப்பட உள்ளது. சுவிட்சர்லாந்தில் மீண்டும் சஹாரா பாலைவனத்தின் தூசி வீசக்கூடும். சுவிட்சர்லாந்தில் மீண்டும் சஹாரா பாலைவனத்தின் தூசி சஹாரா பாலைவனத்தின் தூசி இன்று முதல் சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பருவ மாற்றத்துடனே நாட்டின் சில பகுதிகளில் வானம் ஆரஞ்சு நிறத்தில் தோன்றும். ஏனெனில் சஹாராவில் இருந்து தூசி சுவிட்சர்லாந்தை நோக்கி வீசப்படுகிறது. அதன் அதிக அடர்த்தியான தூசி வலுவான ஆரஞ்சு நிறத்தில் தோற்றமளிக்கிறது. அதே நேரத்தில் கோடையின் ஆரம்பம் சற்று முரண்பாடாக குறைந்த வெப்பநிலையை கொண்டுவரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வெள்ளிக்கிழமைக்குள் இருபது பாகை செல்சியஸாக ஆக்க குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாட்டின் சில பகுதிகளில் பலத்த மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கட்டாய டிவி உரிமக் கட்டணத்தை குறைக்கும் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் கட்டாய டிவி உரிமக் கட்டணத்தை குறைக்க சுவிட்சர்லாந்து முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் எல்லாமே விலை உயர்ந்ததாக இல்லை. உண்மையில் அனைத்து சுவிஸ் குடும்பங்களிடமிருந்தும் ஒவ்வொரு ஆண்டும் செராப் சேகரிக்கும் வானொலி மற்றும் தொலைக்காட்சி கட்டணம் தற்போதைய முன்னூற்று முப்பத்தைந்து பிராங்குகளில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தேழுக்குள் முன்னூற்று பன்னிரண்டு பிராங்குகளாகவும் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தொன்பது முதல் முன்னூறு பிராங்குகளாகவும் குறையும் என்று பெடரல் கவுன்சில் புதன்கிழமை தெரிவித்துள்ளது.
இந்த குறைப்பின் முக்கிய குறிக்கோள் உரிம கட்டணம் பல குடும்பங்கள் மற்றும் வணிகங்கள் மீது ஏற்படுத்தும் நிதிச் சுமையை குறைப்பதாகும். இந்த நடவடிக்கை சில கட்சிகள் மற்றும் வணிக சங்கங்களால் தொடங்கப்பட்ட இருநூறு பிராங்குகள் போதும் என்ற முயற்சிக்கு ஒரு வகையான சலுகையாகும். பல ஆண்டுகளாக பல வணிக சங்கங்கள் தொலைக்காட்சி கட்டணத்தை இருநூறு பிராங்குகளாக குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்போது பெடரல் கவுன்சில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாசல் நகரத்தில் வாகனங்களின் அளவை பொறுத்து பார்க்கிங் கட்டணம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பொது பார்க்கிங் இடங்களுக்கான வருடாந்திர சந்தா கட்டணங்கள் வாகனத்தின் அளவைக் கொண்டு தீர்மானிக்கப்படும் என்று பாசல் நகர அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதுபோன்ற ஒரு நடவடிக்கையை அறிமுகப்படுத்திய முதல் சுவிஸ் மண்டலம் இதுவாகும். மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் மீட்டருக்கும் குறைவான காருக்கு ஆண்டுக்கு முன்னூற்று முப்பத்திரண்டு பிராங்குகளும், மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் முதல் நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் மீட்டருக்கு இடைப்பட்ட வாகனங்களுக்கு நானூற்று இருபத்திரண்டு பிராங்குகளும், இந்த நீளத்தை மீறும் வாகனங்களுக்கு ஐநூற்று பன்னிரண்டு பிராங்குகளும் கட்டணம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாசலில் உள்ள முதலாளித்துவ கட்சிகள் இந்த திட்டங்களுடன் சிறிதும் உடன்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.